பதவியேற்பு நிகழ்வினை தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய அமைச்சர்கள் மத்தியில் உரை நிகழ்த்தினார்.
මෙතන කැබිනට් මණ්ඩලයට විතරක් නෙමෙයි බොහෝ දෙනා පාර්ලිමේන්තුවටත් අලුත්. හැබැයි අපි විදීර්ඝ කාලයක් එක අරමුණක් වෙනුවෙන් අපි විවිධ තලවල වැඩ කරලා තිබෙනවා.
இங்கு அமைச்சரவைக்கு மாத்திரமன்றி பாராளுமன்றத்திற்கும் பலர் புதியவர்கள். ஆனால் நாங்கள் ஒரே நோக்கத்திற்காக பல்வேறு துறைகளில் நீண்ட காலமாக பணியாற்றியுள்ளோம். நீங்கள் தொழில்சார் ரீதியில் பணியாற்றியுள்ளீர்கள், அரசியல் செயற்பாட்டாளர்களாக பணியாற்றியுள்ளீர்கள். எனவே நீங்கள் அனைவரும் அமைச்சரவைக்கு புதியவர்கள், பாராளுமன்றத்திற்கு புதியவர்கள். ஆனால் அரசியலுக்கு புதியவர்கள் அல்ல, பணியாற்றுவதில் புதியவர்கள் அல்ல. எனவே இந்த அமைச்சரவையினால் புதுவிதமான முன்மாதிரிகள் பலவற்றை மக்களுக்கு வழங்க முடியும் என நினைக்கின்றோம். அந்த திறமை உங்களுக்கு உள்ளது, அந்த ஆர்வம் உங்களுக்கு உள்ளது. நீங்கள் ஊழலற்றவர்கள் என்பதை நாம் தனிப்பட்ட ரீதியில் அறிவோம். நீங்கள் நேர்மையானவர்கள். நீங்கள் இந்த பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கான துணிச்சலை கொண்டுள்ளீர்கள். எனவே இந்த பணியை நேர்மையாக செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்குள்ளது. ஒரு சமயத்தில் அரசியலில் அரசியல் நோக்கங்களுக்காக இயக்கத்தை கட்டியெழுப்ப அதற்காக பங்காற்ற வேண்டியிருந்தது. எங்களிடம் நல்ல நோக்கங்கள் இருந்தன. அந்த நோக்கங்களை அடைவதற்கான அதிகாரத்தை பெறுவதற்கு நாங்கள் பாடுபட்டோம். எமது கோஷங்கள், எமது செயற்பாடுகள் இவை அனைத்தும் அதிகாரத்தை பெறும் போராட்டத்தின் போக்கிலேயே இருந்தன. நாம் முட்டி மோதி இந்த நாட்டு மக்களுக்கு அந்த தேவையை உணர்த்தினோம். அதுவே பெறுபேறு. அரசியல் வெற்றி கிடைத்துள்ளது. ஆனால் அரசியல் கோஷங்களின் தன்மையை மாத்திரம் நாம் அளவிடுவதில்லை. செப்டம்பர் 21ஆம் திகதிக்கு முன்னரும் நவம்பர் 14ஆம் திகதிக்கு முன்னரும் எங்கள் கோஷங்களின் அடிப்படையிலேயே எம்மை அளவிட்டார்கள். ஆனால் நவம்பர் 14ஆம் திகதியின் பின்னர் அரசியலில் நாம் சிறப்பானவர்களா இல்லையா என்ற காரணிகளை அமையவே அளவிடுவார்கள். முன்பெல்லாம் நமது அரசியல் செயற்பாடு நல்லதா கெட்டதா என்பதை கொண்டு அளவிடப்பட்டது. இனிமேல் நமது ஆட்சி நல்லது கெட்டது என்ற காரணியால் எம்மை அளவிடுவர். எனவே எமது நீண்டகால முயற்சிகளையும் மக்களின் எதிர்பார்ப்புகளையும் அவர்கள் எதிர்பார்த்த இலக்குகளையும் வெற்றியடைய செய்வதற்கு நல்லாட்சி அவசியமாகும். இனியும் நாம் கோஷங்களாலும் சித்தாந்தங்களாலும் அளக்கப்பட போவதில்லை. இன்றிலிருந்து நமது கோஷங்களுக்கு எவ்வளவு உயிர் கொடுக்க முடிந்துள்ள ஆட்சி என்பதை வைத்து அளவிடப்படுவோம். எனவே எங்கள் வெற்றி பாரியது என்பதுடன் வெற்றியூடாக ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பின் பாரமும் அதற்கு சமமானது. சில சமயங்களில் வெற்றிக்காக போராடுவோம் என்றும் வெற்றியின் பின்னர் திறமையுள்ள குழுக்கள் அடுத்த அடியை எடுத்து வைக்கும் என்றும் கூறப்பட்டது. ஆனால் நல்லதோ கெட்டதோ வெற்றிக்காக போராட வேண்டியிருந்தது. வெற்றிக்கு பிறகு அந்த பணியில் வெற்றி பெறும் முன்னோடிகளாகிவிட்டோம். எனவே அனைத்தும் உங்கள் மீது சுமத்தப்பட்டுள்ளது. நீங்களே மையப்புள்ளி. உங்களால் எந்த அளவிற்கு உங்கள் துறைகளை திறம்பட நிர்வகித்து உங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்பை நிறைவேற்ற முடியும், அந்த அடிப்படையிலேயே நமது அடுத்த வெற்றி அல்லது தோல்வி தங்கியுள்ளது.
බැඳීම් ඉටු කරන්න සමත්ද? මේ මත අපි ඊළඟ සමත් අසමත්භාවය තීන්දුව
மக்களுக்காக உள்ள பொறுப்புகள் தொடர்பிலும் ஜனாதிபதி இதன்போது புதிய அமைச்சரவைக்கு தெளிவுபடுத்தினார்.
මම හිතනවා
எமக்கு இரண்டு வகையிலான பொறுப்புகள் உள்ளன. ஒன்று பொதுமக்களின் நோக்கங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகள் மீதான பொறுப்பு. இரண்டாவது இயக்கம் சார்ந்த பொறுப்பு. இந்த அதிகாரம் என்பது விசேடமானது என நாம் நம்புகிறோம். அதிகாரத்தால் அதிகாரம் உருவாக்கப்படுகிறது. அதிகாரத்தால் அதிகாரம் விரிவாக்கப்படுகிறது. அதிகாரத்தால் மீண்டும் மீண்டும் அதிகாரம் அதிகரிக்கப்படுகிறது. அதிகாரம் என்பது அத்தகைய ஒன்றாகும். ஆனால் வரலாற்றில் நாம் கண்டுள்ளோம், சில சந்தர்ப்பங்களில் சிலர் ஊடகங்களிலும் கூறியுள்ளனர், அதிகாரம் ஊழல் மிக்கது, எல்லையற்ற அதிகாரம் எல்லையற்ற ஊழலை கொண்டுள்ளது என்கின்றார்கள். உண்மை, அதிகாரம் ஊழல் மிக்கது, எல்லையற்ற அதிகாரம் எல்லையற்ற ஊழலை கொண்டுள்ளது நிரூபித்துள்ளனர். நமது நாட்டிலும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இத்தகைய அதிகாரம் உருவாகியுள்ளது. ஆனால் அந்த அதிகாரங்களின் இறுதி பெறுபேறாக மக்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை. அந்த அதிகாரம் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதகமான வகையில் பயன்படுத்தப்பட்டது. ஆகவே எல்லையற்ற அதிகாரம் கிடைத்துள்ளதாக சிலர் நினைத்திருக்கலாம். அந்த எல்லையற்ற அதிகாரம் எம்மை எந்த இடத்திற்கு கொண்டு செல்லும் என்ற சந்தேகம் சமூகத்தில் உருவாக முடியும். எமக்கு கிடைத்துள்ள அதிகாரம் தொடர்பில் சிறு அளவேனும் அனைவருக்கும் அந்த சந்தேகம் உள்ளது. ஆனால் எமக்கு அதிகாரத்தின் எல்லைகள், அந்த அதிகாரத்தால் விளையாடுவதற்கு இந்த அதிகாரத்தை கையாள்வதற்கான எல்லை தெரியும். அத்துடன் இந்த அதிகாரத்திற்கு நோக்கம் உள்ளது. நீண்ட காலமாக நாம் மக்களிடம் முன்வைத்த சிறந்த நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கான அதிகாரம் எமக்கு வழங்கப்பட்டுள்ளது. முக்கியமானது என்னவென்றால் இந்த அதிகாரம் பொறுப்புகளை கொண்டுள்ளது. ஒரு பக்கம் பிரஜைகளுக்கான பொறுப்புள்ளது, மறுபக்கம் வர்த்தகர்களுக்கான பொறுப்புள்ளது. ஆகவே சட்டங்களூடாகவும் அரசியலமைப்பு ஊடாகவும் எமக்கு எத்தகைய அதிகாரம் உருவாக்கி கொடுக்கப்பட்டாலும் நாம் அதிகாரத்தை கையாளும் போது எமது பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும். பொறுப்பு கூறல் இருக்க வேண்டும். பொறுப்பு கூறல் உள்ளது, எமக்கு பிணைப்பு உள்ளது. ஆகவே பிரஜைகளை விட, பாராளுமன்ற உறுப்பினர்களை விட அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களுக்கு அதிகளவு அதிகாரம் உள்ளது. ஆனால் நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நான் புதிதாக கூற வேண்டியதில்லை. எமக்கு அதில் வரையறைகள் உள்ளன, உங்களுக்கு அதில் பொறுப்புகள் உள்ளது, அதிகார பிணைப்பு உள்ளது. அதனை பாதுகாப்பீர்கள் என நாம் நம்புகிறோம்.
තිබෙනවා සහ බලයේ බැඳීමක් තියෙනවා. ඒ ආරක්ෂා කරයි කියලා මම විශ්වාස කරනවා.